சில இடங்களில் அந்த குறுஞ்செய்தியை பார்ப்பதற்கான அடையாளமாய் பச்சைக் கோடுகளை கண்ட அடையாளம் தென்பட்டபோதும் அந்த குறிப்பிட்ட நபர் is online என்ற அடைக்குறியையே காணவில்லை. நொடிகள் தாண்டி நிமிடங்கள் பல கடந்தும் is typing என்று வராமலே போனது. அணுவின் மனம் படபடப்பு அவள் முகத்தில் கோபமாய் பளீரிடத் தொடங்கியது. பேபிமா, நோ டென்ஷன், வரலனா விடு என்று அவளது தோளை தொட்டு அழுத்தினான் சந்தர். அபய், மானஸ் எல்லாம் என்னோட க்ளோஸ் படிஸ் தெரியுமா? அவங்க கூட ச்சே, இனிமே நான் யார் ட்ரீட்டுக்கும் போக மாட்டேன் இடியட்ஸ் என்றவளுக்கு அழுகை வரும் போல் கூட இருந்தது. ஏய் என்ன இது, அவங்க வராததுக்கு ஏதாவது முக்கியமான ரீசனா கூட இருக்கலாம்டா, விட்றா என்றவன் முகத்தை வேறு புறம் திருப்பவும் it's okay பேபிமா என்றான் இன்னமும் அழுத்தமும் கரிசனமுமாய். பேபிமா பேபிமான்னுட்டு எரிச்சல் படுத்தாத சொல்லிட்டேன். என்னை பார்த்தா பாப்பா மாதிரி இருக்கா? எங்கோ இருந்த கோபத்தை சந்தர் மீது அவள் திருப்ப, போக சேனல் மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஈகோ பார்க்கறவங்க கூட குழந்தை தான் பேபிமா என கண்ணடித்தவனின் நாக்கு பேபிமாவில் அழுந்தி சென்றது. இவன் ஒருத்தன் எல்லா நேரத்திலையும் மொக்க போட்டுக்கிட்டு என முணுமுணுத்தவள், ஹே நீ வேற 20 பேருக்கு சமைக்க சொன்ன, ஒரு ஊருக்கே சமைச்சு வச்சிருக்கியே, அதை என்ன செய்யறது என்றாள் அவன் மேல் பாயும் குரலில். சாப்பிட ஆளா இல்ல, நான் இறக்குறேன் பாரு ஆளு என்று உறுதி கொடுத்தான் அந்த உத்தமன். இவர் பெரிய ரவுடி, ஆள் இறக்குறாராம், மூஞ்சிய பாரு. ரவுடியா? என்னையெல்லாம் ரவுடின்னு வெய்யி, நிஜ ரவுடி வந்து குமுறி கொத்து பரோட்டா போட்டுடுவான். போய் அந்த லேண்டு மாஃபியாவுக்கு குடிக்க எதனா கொடு, ஹெட்போன்ல இருக்கிற மைக்கை தின்னுரும் போல என்றான் சந்தர். உன்ன என பல்லை கடித்த போதும் வந்தவர்களுடன் கலந்து உரையாடச் சென்றாள் அனு. ஆனால் அங்கே கலக்கவும் முடியவில்லை, உரையாடவும் முடியவில்லை. தத்தம் கைபேசியுடன் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தவர்கள் அணுவை கண்டதும் ஹே அனு என்னாச்சு என கேட்க தான் செய்தனர். லாட்ஸ் ஆஃப் பீப்புள் வரலடா என அனு சோகமாக, ஓ என்ற ஆச்சரிய குறிக்கு பின்னர் கால் பண்ணி பாரேன், வாட்ஸ்அப் பண்ணு என சில பல அறிவுரைகளை உதித்தவர்கள் மீண்டும் கைபேசிக்குள் தலையை கொடுத்து விட்டனர். உலகத்திற்குள் பலரோடு தொடர்பிருந்தவர்களால் கூடத்தில் இருந்த மூவரோடு தொடர்பு உரையாட முடியவில்லை. மனக்கண்ணில் முகநூலில் இருக்கும் 406 ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாக்கிய நிழலாட புறக்கண்கள் தன் முன்னே இருந்த 4 நண்பர்களையும் அளவெடுத்தன. சமூக கட்டமைப்பு சமூகத்துடனான இணைப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாய் துண்டித்து விட்டிருந்ததை அவள் மனம் உணரத் தொடங்கிய வேளையில், டைம் ஆயிட்டே இருக்கே, சாப்பிடலாமா என வந்தான் சந்தர். அணுவும் தலையை லேசாய் உலுக்கிக் கொண்டு ஹே சாப்பிடலாம் வாங்க என்று நண்பர்களை அழைத்தாள். சூரா ப்ளீஸ் கம்.
லஞ்ச் ரெடி என்று சுறாவிற்கு பதவி சாய ஒரு அழைப்பு பறந்தது. 2 மினிட்ஸ், அவங்க சாப்பிடட்டும், நான் இந்த காலை முடிச்சிட்டு வந்துடுறேன் என்றான் அவனும். அடுத்ததாய் அர்ச்சனா, நான் அப்புறம் சாப்பிட்றேன்டி என்றாள் அனுபமாவை ஓரக்கண்ணால் பார்த்தபடி. Okay then I will eat now என்று தோலை குலுக்கியபடி எழுந்தாள் அனுபமா. அஞ்சு நீ வாடி என்று அனுலயா மற்றவளையும் அழைக்க ம் ம் என்றபடி கைபேசியிலிருந்து பார்வையை எடுக்காமலேயே எழுந்து வந்தாள் அவளும். வாட்ஸ் ஃபார் லஞ்ச் டி என்றபடி மேசையில் வரிசையை அடிக்கப்பட்டிருந்த உணவுகளை திறந்து பார்த்தாள் அனுபமா. பிரியாணி, இதென்ன மட்டன் கிரேவி? அது கிரேவி இல்ல, மட்டன் சுக்கா என்று நடுவே புகுந்து திருத்தினான் சந்தர். எக் புர்ஜி. புர்ஜியா? சர்தார்ஜி மாதிரி சொல்றாளேடா என முணுமுணுத்தான் சந்தர். சிக்கன் 65, நைஸ். வெஜ்ஜு கூட இருக்கு அர்ச்சு. கேரட் ரைஸ், ஆலு ஃப்ரை கூட இருக்குடி. ஆலுவா? உருளைக்கிழங்கு ஏண்டா ஆள் தூக்க விடுறாளுங்க என்று இப்பொழுது அடுத்த எரிச்சல் சந்தரிடமிருந்து கிளம்பியது. ஹோ, எல்லாமே ஹெவி ஃபுட்ஸ் டி என்றாள் அனுபமா அதிசயமாய். ஆனா வெரி டேஸ்டி, சாப்பிட்டு பாருடி என்று அனு சிக்கன் 65 கொஞ்சத்தை ஒரு தட்டில் வைத்து கொடுக்க, ஹே ஹே not this மச்சியா, ஜஸ்ட் ஒன் என்றவள் கூடுதலாயிருந்த இரண்டை எடுத்து மீண்டும் பாத்திரத்தினுள் போட்டாள். அரை கரண்டி பிரியாணி, ஒரு ஸ்பூன் அளவு மட்டன் சுக்கா, ஒரு சிக்கன் 65, அரை கரண்டி தயிர் சாதம் ஆகியவையோடு உணவை அவள் முடித்துக்கொள்ள ஒரு கப்பில் பாயாசத்தை ஊற்றி கொடுத்தார் ராதா. ஓ ஆண்டி பயங்கர ஃபூல் என்று ஒரு பெரிய ஷாக் ரியாக்ஷனை கொடுத்தவள், என்னால ஒரு சீப் கூட குடிக்க முடியாது என்றாள் கண்களை உருட்டி. கொஞ்ச தானமா குடி என நீட்டினார் ராதா வற்புறுத்தலாய். நிறைய சாப்பிட்டேன் ப்ளீஸ் எல்லாமே அணுவிடம் சொல்லி கொண்டதோடு கிளம்பி ஆயிலி வேற வேண்டா ஆண்டி என மறுத்துவிட்டாள். அடுத்ததாய் அஞ்சனா அவளது ஒரு கண் உணவில் இருந்தது என்றால் மற்றொரு கண் கைபேசியில் இருந்தது. ஹே சிக்கன் பிரியாணியா, சூப்பர் டி என அதீதமாய் அசத்தி இருந்தவள் கைபேசியில் அதை ஒரு படம் பிடித்தாள். பின் ஒவ்வொரு பதார்த்தத்தையும் பல பல கோணங்களில் பல பல கிளிக்கள், பின்னர் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு புகைப்படம். அடுத்ததாய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா என்றவள் மற்றவர்களை உணவின் பின்னே நிற்க சொல்லிவிட்டு தான் மட்டும் முன்னே வந்து கைகளை உயர தூக்கி பிடித்து தலையை கொக்கு போல முன்னே நீட்டி, ஹே அனு கொஞ்சம் உள்ளே வாடி, தெரிய மாட்டேங்கிற என்று அதட்டி சில பல திருத்தங்கள் செய்து ஒரு புகைப்படத்தை எடுத்து முடித்தாள். இதுவரை இருந்த மனப்புழுக்கங்கள் எல்லாம் மறைய ஹே காமெடி என்று அவளிடம் ஓடிய அனு சில பல நிமிடங்கள் தன் கைபேசியோடு சந்தரிடம் வந்தாள். அதன் திரையில் what an handsome food, biryani 65 mutton gravy, wow, what not the list, thanks Anu with Anulaya என மின்னியது. அதற்கொத்த மின்னல் ஒன்றை அணுவின் முகம் ஏந்தி இருந்தது. பெருமையில் பூரித்த முகத்துடன் பாத்தியா என அவள் காட்ட, அதை அவங்க நேரடியா என்கிட்ட சொல்லியிருந்தா இன்னமும் சந்தோஷப்பட்டிருப்பேன் என்றான் சந்தர் புன்னகை மாறாமல். அணுவின் முகம் கூம்பி போயிற்று. ஹே சுறா வரார் பாரு, வலைய போடு, ச்ச இலைய போடு என்று அவளை தன் கிண்டலில் மீட்டெடுத்தான் சந்தர். சில பல முரண்களுடன் சுறாவும் அர்ச்சுவும் உணவை முடித்து கொண்டு கிளம்ப 4 கிலோ பிரியாணி 3 கிலோ 80 கிராமுகளாய் மட்டுமே குறைந்திருந்தது. ஐயோ இன்னும் இவ்வளோ இருக்கே என அனு மலைக்க, அவன் வருவான் இவன் வருவான்னு எவனும் வரல, வந்தவனும் எலியாட்டும் குறிக்கிறான், பின்ன மிஞ்சாம என்ன செய்யும் என ராதா தொடங்க, அத்தை கவலையே படாதீங்க, இன்னும் அரை மணி நேரத்துல பாத்திரம் காலியாகிடும் என்ற சந்தர் சில அழைப்புகளை விடுத்தான். டே மச்சி சாப்பிட்டியா? ஓ சாப்பிட்டியா? வீட்டில் பிரியாணி, வா வா அட்ரஸ் மெசேஜ் பண்றேன். அடுத்த அழைப்பு. மச்சி சாப்பிட்டியா இல்லையா? பிரியாணி சாப்பிடலாம் வாடா. வீட்டில் மச்சி நானே சமைச்சேன். அதானே தமிழில் உனக்கு பிடிச்ச வார்த்தையே சோறு தானே, வந்து தொலை. அடுத்த அழைப்பு. டே பிரகாஷ் எங்கடா இருக்க? இன்னும் எழுந்திருக்கலையா? எங்க மச்சி? சரி சரி சரி, கடிச்சிட்டு ஒழுங்காவும் சாப்பிட்டு இருக்க மாட்ட, வீட்டுக்கு வா. ஆமாமா ஊரை பக்கம்தான். அடிங்க, உனக்கு சோறு போடுறதே பெருசு, இதில் பார்சல் கொன்னுருவேன், கிளம்பி வாடா தருதல. கடைசியாய் மற்றொரு அழைப்பு. டேவிட் மச்சி எங்கடா வறுத்துக்கிட்டு இருக்க? போதும், இங்க வரைக்கும் நாறுது, கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்து தொலை, பிரியாணி வெயிட்டிங்கு. ஆமா பிரகாஷும் தான் வரான். ஏன் மச்சி? பக்கி பக்கி அண்டா நிறைய இருக்குடா. அவனுக்கு அண்டா வயிறுனா உனக்கு சாணக்குழி வயிறு, எதை போட்டாலும் இழுத்துக்கும். சரி சரி வா. தன் மனதினுள் தோற்றுப்போன உணர்வு குடிக்கொள்வதை அணுவால் தடுக்க முடியவில்லை. நண்பர்கள் கூட்டங்கள் அனைவரும் சொன்னவுடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள் அங்கே வர அவர்கள் செய்து வைத்த உணவு அனைத்தும் காலியாகி போனது. ஒரு வாராக அணுவின் தனி குடித்தனம் தனியாக தொடங்கியது. ராதாவும் குருவும் வீட்டை ஒழுங்குபடுத்தி கொடுத்துவிட்டு பாண்டிச்சேரி கிளம்பிவிட சந்தர் மட்டும் 2 நாட்கள் அணுவிடம் தங்கிவிட்டு வருவதாக இருந்தது. ஊருக்கு கிளம்புகையில், அனு, 4 ஆளுக்கு போட்டு இட்லி மாவாட்டி வச்சிருக்கேன். தக்காளி தொக்கு, புளிக்காய்ச்சல், புதினா தொக்கு எல்லாமே 3 தடவைக்கு வர மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் வத்த குழம்பு வச்சு வச்சிருக்கேன். இட்லி பொடி, பருப்பு பொடி எல்லாம் சாப்பாட்டு டேபிள் மேலே இருக்கு. அப்புறம் தேங்காய் துருவி பார்சல் போட்டிருக்கேன். அவர் பட்டியலிட்டு கொண்டே செல்ல, மாமா அத்தைய வீட்டில் பொண்ணு பார்த்தீங்களா இல்லை ஹோட்டல்லையா என்று அப்பாவியாய் ஒரு கேள்வியை தொடுத்தான் சந்தர். உங்களுக்கு நாளைக்கு சாப்பாடு இருக்குங்கிற தைரியத்துல நீங்க கேட்டுட்டீங்க. ஆனா எனக்கு அப்படி இல்லையே மாப்பிள்ள என சோககாரம் இழுத்தவர் பதில் சொல்லிடுவேன் ஆனா என்றார் ராதாவை பார்த்து லேசாய் கண்ணடித்தபடி. அந்த முன் யோசனை இருக்கிற வரைக்கும் பொழைச்சிப்பீங்க என்று சந்தரும் சொல்லியிருந்தீங்கன்னா தெரியும் என்று ராதாவும் ஒரு சேர கூற, ஆனால் இந்த டேடி அநியாயத்துக்கு மாறிட்டாருடா சாமி என மனதுக்குள் கருவிய மகளை தனியே அழைத்து மாப்பிள்ளையுடன் சண்டை போடாம சமர்த்தா குடும்பம் நடத்த வேண்டும் என அறிவுறுத்திவிட்டு ஊர் திரும்பினர் குரு தம்பதியர். அவர்கள் கிளம்பி 1 மணி நேரத்தில், பேபிமா எனக்கு ராயப்பேட்டையில கொஞ்சம் வேலை இருக்கு, நீ என்னோட வரியா இல்ல வீட்டுல இருக்கியா என கேட்டான் சந்தர். என்ன வேலை என்றாள் அணுவோ கேள்விக்கு பதில் சொல்லாமல். பப்ளிகேஷன்ஸ்ல போய் ஆர்டர் பண்ண புக் கலெக்ட் பண்ணணும் என்றான் சந்தர். ஓ, நீ தான் போய் வாங்குவியா பின்ன என கேள்வியாய் புருவம் உயர்த்திய போதும், எப்பவும் பாண்டிக்கு கொரியர் பண்ணிடுவாங்க, ஆனா இப்போ சென்னையில இருக்கிறதுனால நேராவே போய் வாங்கிடலாம்னு பார்த்தேன். கொரியர் செலவும் மிச்சம், அவங்கள நேர்ல போய் பார்த்த மாதிரியும் இருக்கும். அதுவும் இல்லாம புக் ஸ்டோர்ல வர ஆர்டர்ஸ்க்கு பாண்டியிலிருந்து டெலிவரி அனுப்புறதை விட சென்னையில இருந்து அனுப்புனா கொரியர் சார்ஜும் கம்மி, சீக்கிரம் போயிடும் என்று நீண்ட விளக்கம் கொடுத்தான் சந்தர். ஷப்பா, ஓவரா கணக்கு பாக்குற ச்சே என்று முகத்தை சுளித்தாள் அனு. அப்படியும் வச்சுக்கலாம்ல, சந்தர்ப்ப சூழ்நிலையும் பயன்படுத்திக்கிறதாகவும் வச்சுக்கலாம் என்று தோளை குலுக்கிய சந்தர் கிளம்புவதற்கு ஆயத்தமானான். நான் வரல என்றவள் மடிக்கணினியை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் தொப்பென அமர்ந்தாள். 5 நிமிடத்தில் மின்சாரம் மாயமானது. ச்சே, கரண்ட் கட்டா, லேப்ல சார்ஜ் வேற கம்மியா தான் இருக்கு என அனு புலம்பியதற்கு எதிரொலியாய் சிரிப்பை அடக்க பாடுபட்டபடி சந்தர் கைபேசியை எடுத்து பேண்ட் பாக்கெட்டில் வைக்க, என்ன சிரிப்பு என முறைத்தாள் அனு. இல்ல, எஃபில படிச்ச ஒரு ஜோக் ஞாபகம் வந்துருச்சு அதான் என்றவன் இன்னமும் சிரித்தான். என்ன ஜோக் சொல்லிட்டு சிரி.
விக்கிபீடியா இருக்குல்ல, உன்ன மாதிரியே எனக்கு எல்லாம் தெரியும்னு பீத்திச்சான். அதென்ன என்ன மாதிரியே? வெயிட் பண்ணு, ஃப்ளோ தடப்படுதுல. எனக்கு எல்லாரையும் தெரியும்னுச்சான் ஃபேஸ்புக். என்கிட்ட தான் எல்லாமே இருக்குன்னுச்சான் கூகுள். அவள் சிரிப்பை ஆசையாய் ரசித்த சந்தரின் மூளையில் ஒரு நகைச்சுவையை எதிரியிடம் கேட்டாலும் உங்களுக்கு சிரிப்பு வருகிறதென்றால் நீங்கள் மனிதராக இருக்கிறீர்கள் என அர்த்தம் என்ற வாக்கியம் பளிரிட்டதன் விளைவாய் அவன் முகம் கனிந்திருந்தது. உள்ளிருந்த காதலும் சட்டென உதயமாக கனிவும் நாவை இயக்க, கரண்ட் இல்லாம வீட்டில் உட்கார்ந்து என்ன செய்ய போற, வா போயிட்டு வரலாம் என அழைத்தான் சந்தர். அங்க எனக்கு போர் அடிக்கும் என முகத்தை சுளித்தாள். பக்கத்துல தான் எக்ஸ்பிரஸ் அவனியும் இருக்கு, நீ அங்க இரு, நான் வேலையை முடிச்சுட்டு வந்து பிக் பண்ணிக்கிறேன் என்றான் சந்தர். ஆ எனக்கு சுத்த மூடே இல்லை, நான் வரல என சோஃபாவில் தலை வைத்து படுத்தாள் அனுலியா. சரி கதவை பூட்டிக்கோ, நான் கிளம்புறேன் என்றவன் செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியேறினான். ஹே ஹே இரு, நைட்டு டின்னருக்கு ரைஸ் வைக்க போறேன், கூட என்ன வைக்கட்டும், சாம்பாரா ரசமா என்றாள் அனு அவசர அவசரமாய். நீ முதல்ல வெய்யி, அப்புறம் நம்ம அதுக்கு பேரு வச்சுக்கலாம் என்றான் சந்தர் சிரியாமல். சில வினாடிகள் தாமதத்திற்கு பின்னரே அவன் சொன்னது புரிய, யுயு உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு என்று தலையில் அடித்து கொண்டாள் அனு. அதான் நானும் கேட்கிறேன், இதென்ன புது பழக்கம் என அவள் கன்னம் தட்டியவன், சமையல் பண்றேன்னு எந்த காமெடியும் பண்ணாத, அத்தை பண்ணி வச்சுட்டு போனதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் என கூறி சென்றான். அவன்கிட்ட கேட்ட பத்தியா, உன்னை செருப்பால அடிக்கணும் என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டே மீண்டும் சோஃபாவில் சுருண்டாள். இப்பொழுது வந்துவிடும் அப்பொழுது வந்துவிடும் என்று எதிர்பார்த்த மின்சாரம் ஏ வந்துருச்சு போயிடுச்சு என்ற ரீதியிலேயே இருக்க.